வணக்கம். மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மத்தள விமான நிலையத்தை தற்பொழுது அமெரிக்கா குறிவைக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் திருகோணமலையில சீனா ஆர்வம் காட்டுகின்றது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு கலந்துரையாடல் என்பது இடம்பெறுகிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நகர்வுகள் இருந்தாலும் இது பற்றி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. 2014ஆம் ஆண்டில் சீன அரசுக்கு சொந்தமான நிறுவனமான சீன தேசிய வான்வழி தொழில்நுட்ப இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி நிறுவனம் இலங்கையில் விமான பராமரிப்பு தளத்தை நிறுவுவதற்கான ஒரு திட்டத்தை சமர்ப்பித்தது. ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான சீனாவில் தயாரிக்கப்பட்ட விமானங்களுக்கு பராமரிப்பு சேவைகளை வழங்குவதே சீன திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் அந்நிய செலாவணியை சேமிப்பதும் விமானங்கள் பழுது பார்ப்புகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு பதிலாக உள்நாட்டில் மேற்கொள்ள செய்வதாகும். இன்னொரு பக்கம் திருகோணமலையில ஆர்வம் காட்டுகிறது சீனா என்று நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். 2014ஆம் ஆண்டில் இந்த திட்டத்துக்கு இலங்கையின் பொருத்தமான இடத்தை அடையாளம் காணும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டது. திருகோணமலையில் சீனா ஆர்வம் காட்டியது. 2014ஆம் ஆண்டில் இந்த திட்டத்துக்கு இலங்கையில் பொருத்தமான இடத்தை அடையாளம் காணும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டிருந்தது. திருகோணமலையில் சீனா ஆர்வம் காட்டியது. திருகோணமலையில் விமான பராமரிப்பு வசதியை சீனா கட்ட திட்டமிட்டுள்ள தகவல்கள் வெளியான போது இந்தியா பதற்றமடைந்தது. அந்த நேரத்தில் இடம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றாலும் சீனா இந்த இடத்துக்கு உதவ விருப்பம் தெரிவித்ததாக ராணுவ பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இந்த தகவல்கள் வெளிச்சத்துக்கு வந்ததும் எதிர்க்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றத்தில் விளக்கம் கோரினார். அதற்கு பொருத்தமான இடம் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் முன்மொழியப்பட்ட இடங்கள்ல திருகோணமலையும் இருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் ஜி.எல். பீரிஸ் தெரிவித்திருந்தார். அதுக்கு பதிலளித்திருந்தார். ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க குழு அவர்களுடனான பேச்சுவார்த்தை என்று சொல்லியிருந்தேன். இருப்பினும் இந்த 2015 ஜனாதிபதி தேர்தல் அரசாங்கம் தோல்வியடைந்ததை தொடர்ந்து இந்த திட்டம் கைவிடப்பட்டது. அண்மையில் அமெரிக்காவை தளமாக கொண்ட போயிங் நிறுவனத்தின் ஒரு குழு இலங்கைக்கு பயணம் செய்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தது. மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு விமான பராமரிப்பு வசதி மற்றும் ஒரு விமான தொழில்நுட்ப பயிற்சி மையத்தை நிறுவுவதில் அவர்கள் ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். பிமலின் அறிவிப்பு சார்ந்து பல விடயங்கள் வெளிவந்தது. அவருடைய பதவி பறிப்புகள் சார்ந்து இதை பற்றியும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. முன்னதாக மார்ச் மாதத்தில் மத்தளவில் ஒரு விமான பராமரிப்பு மற்றும் பழுதுபார்க்கும் வசதியை அமைப்பதற்காக அரசாங்கம் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்திருந்தார். சீனாவை ஆதரிப்பவராக அறியப்பட்ட பிமல் ரத்நாயக்க அண்மையில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் நீக்கப்பட்ட பின்னரே போயிங் குழு தங்கள் திட்டத்துக்கு இலங்கை வந்திருந்தது. அந்த குழு இலங்கைக்கு வந்திருந்தது.
ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் ஆட்சி காலத்துல மத்தள விமான நிலையத்தினுடைய நிர்வாகத்தை ஒரு ரஷ்ய இந்திய கூட்டு நிறுவனத்திடம் ஒப்படைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. இருப்பினும் அந்த ஒப்புதலை ரத்து செய்ய அமெரிக்கா கடுமையான அழுத்தத்தை செலுத்தியது. அப்போது விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா மத்தளத்தை நிர்வகிக்க நியமிக்கப்பட்ட ரஷ்ய நிறுவனம் மீது தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தனக்கு தெரிவித்திருந்தாலும் அது ஒரு ராஜதந்திர சம்பிரதாயம் மட்டுமே என்று சொல்லி இருந்தனர். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரவின் வெற்றிக்கு பிறகு மத்தளவின் நிர்வாகத்தை ரஷ்ய இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைப்பதற்கான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. அதுல போயிங்கின் முன்மொழிவை ஜனாதிபதி அனுர எதிர்க்க வாய்ப்பில்லை. ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தை சீனாவுக்கு வழங்குவதற்கு எதிரான சமநிலை நடவடிக்கையாக மத்தளவை அமெரிக்க போயிங் நிறுவனத்திடம் ஒப்படைக்க அவரது அரசாங்கம் ஒப்புக்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தின் மூலம் சீனாவின் அதிகரித்து வரும் செல்வாக்கை எதிர்கொள்ளும் நோக்கத்தினால மத்தளவில் அமெரிக்காவின் ஆர்வம் மேலும் தீவிரம் அடையலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் தொடர்ச்சியாக இலங்கை மீது பல நாடுகள் குறிவைக்கின்ற சந்தர்ப்பம் என்பது காணப்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளும் இலங்கையில தங்களுடைய முதலீடுகளை செலுத்துகின்ற பொழுது, இல்லாட்டி உதவிகளை வழங்குகின்ற பொழுது, நன்கொடைகளை வழங்குகின்ற பொழுது இலங்கையில இருந்து எந்த ஒரு விடயத்தை தாங்கள் பெற்றுக்கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு விடயம்தான் அவர்களுடைய கண்களுக்கு புலப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாடு பொருளாதார ரீதியாக இருக்கிறது, வங்குரோத்து அடைந்திருக்கிறது, அதை எப்படியாவது மீட்சி பாதைக்கு கொண்டு போகணும், ஆட்சியை தக்க வைக்க வேணும், ஏன்னு சொன்னால் மக்கள் எங்களை துரத்த போகிறார்கள் என்ற பல நடவடிக்கைகளுக்காக கடந்த காலங்களில் இருந்தவர்கள் செய்த ஒரே ஒரே போல இருக்கின்ற எல்லா இலங்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருளாதாரத்தில் உதவிகளை செய்யக்கூடிய இடங்களை எல்லாத்தையும் பல நாடுகளுக்கு கையளிப்பதற்கான அணுகுமுறைகளில் ஈடுபட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்தியா, சீனா நாடுகளுக்கு வந்து அதிகளவிலான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலத்தில் அதிக அளவில் பேசப்பட்ட ஒரு விடயம், திருகோணமலையை சீனாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அந்த எண்ணெய் குதங்களை கொடுத்திருக்கின்றார்கள், அது சார்ந்த ஒரு நகர்வு இருந்தது. அதன் அடிப்படையில இந்தியாவிலிருந்து ஒரு கப்பல் இலங்கையை நோக்கி வருதுன்னு சொன்னால் சீனாவிலிருந்து ஒரு கப்பல் இலங்கையை நோக்கி வரும். இலங்கையிலிருந்து சீனாவில இருந்து வர்ற கப்பல் 5 நாள் நிற்கன்னு சொன்னால் இலங்கையிலே இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கப்பல் அங்க 2 கிழமை நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். இவ்வாறான பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருந்ததை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். காரணம் கேட்டால் சொல்வார்கள், தங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக, மற்ற நாட்டை கப்பல் வந்து நின்றதால தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, இல்லாட்டி பயிற்சிகளை ஆரம்பிப்பதற்காக, பயிற்சிகளை செயற்படுத்துவதற்காக, தங்களுடைய இறக்குமதிகளை இல்லாட்டி அது சார்ந்த நகர்வுகள் என்று சொல்லி ஏராளமான நகர்வுகளை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு நாடும் ஒரு எங்களுடைய நாட்டு தலைவரோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வருகிறார், ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பை நடத்துகிறார் என்றால் ஏதோ ஒரு லாபகரமான சிந்தனையில தான் அவர்கள் வருகிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவுக்கும் இலங்கைக்குமான ஒரு பேச்சுவார்த்தை, ஜனாதிபதி anura kumara dissanayake அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் அமெரிக்கா இலங்கையை கைப்பற்ற போகுதா, இல்லாட்டி அமெரிக்கா மத்தளம் விமான நிலையத்தை கைப்பற்ற போகுதா, அதனுடைய நகர்வுகள் அதுக்குள்ள வரப்போகுதா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சீனா வந்து தன்னுடைய கண்களை வந்து திருப்பி இருக்குது திருகோணமலை பக்கம் என்கின்ற என்ன ஒரு நிலைப்பாடு இருக்குது. இதுல மிக முக்கியமானது கடந்த காலத்துல ஆட்சியில் இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ இவர்களுடைய ஆட்சி காலத்துல அதிகளவிலான வீதி அபிவிருத்திகளை வந்து செய்திருந்தார்கள். அந்த வீதி அபிவிருத்திகளுக்காக சீனாவிடமிருந்து நிதியினை பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம் கடந்த காலத்துல. அதை சீனா நிறுவனத்தின் சீனாவுக்கு ஒப்பு கொடுத்திருந்தார்கள் இந்த வீதி அபிவிருத்தி திட்டத்தினை வந்து. இந்த பின்னணியில எத்தனை இடங்களை சீனாவுக்கு எழுதி கொடுத்திருந்தார்கள் என்பது நாங்கள் அதிகளவிலான செய்திகள் வாயிலாக கேட்டிருந்தோம் கடந்த காலங்களில். அதன் பிற்பாடு அவர்களுக்கு வந்த விளைவு எல்லோருக்கும் தெரியும். கோஹோம் கோட்டா திரத்தப்பட்டார்கள், அதிகளவில் பட்டப்பெயர்கள் சூட்டப்பட்டிருந்தார்கள், நாட்டை விட்டு ஆட்சியை விட்டு தங்களுடைய பதவிகளை திறந்து ஓடிய நிலைப்பாடு காணப்பட்டது. ஆகவே இப்ப இருக்கிற கேள்வி என்னவென்றை நாங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஆட்சிக்கு தேசிய மக்கள் சக்தி வந்ததன் பிற்பாடு சொல்லி இருந்தார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டாம், ஏன் உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை என்றால் சொல்லுங்க, நாங்கள் அதை தாரோம், பாதுகாப்பு வேண்டாம், வாகனங்கள் தேவையில்லை, எங்களுக்கு அந்த நகர்வு வேண்டாம் என்று பல விடயங்களை சொல்லி இருந்தார்கள். ஆனால் மீண்டும் ஒரு வருடங்கள் நிறைவு பெற்றிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலேயே அவர்கள் இவற்றையெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி சொல்லி இருந்தார்களோ அவற்றையெல்லாம் தேவை என்று கோரி அனுமதி பெறுகின்ற நிலைப்பாடு வந்திருக்கிறது. இதுல இன்னொரு நகர்வு என்னன்னு சொன்னால், கேமராக்கள்ல புகைப்படங்கள் எடுப்பதற்கு மாத்திரம்தான் அந்த நகர்வுகள் வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டை உண்டு பண்ணுகிறது ஒழிய, ஆனால் மறுபக்கத்துல அந்த தேவையில்லை என்று சொன்ன எந்த சலுகைகள், எந்தெந்த சலுகைகளை வேண்டாம் என்று சொன்னார்களோ அந்த சலுகைகள் எல்லாம் தேவை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாடு இங்கு காணப்படுகிறது. ஆகவே என்பிபி அரசாங்கம் சொன்ன எந்த விடயத்தை சரியாக செய்திருக்கின்றது என்ற கேள்வி இருக்கிறது. தற்பொழுது கடந்த காலங்களில் இருந்தவர்கள் செய்த தவற்றை தான் இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake செய்ய போகிறாரா? ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் சீனாவுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பல இடங்களை வித்து கொடுத்திருந்தார்கள். இந்த குத்தகைகளுக்கு அடிப்படையில் இதுக்கு இதை வைத்திருங்கள், எங்களுக்கு இந்த நிதியை தாருங்கள், இந்த வேலை திட்டத்தை செய்து தாருங்கள் என்று இப்படி பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம் கடந்த காலத்தில். ஆனால் அதே போன்று இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த நகர்வுகளைத்தான் செய்ய போகிறாரா? அமெரிக்காவோடு பேசிய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் வெளிவந்திருக்கக்கூடிய சின்னதொரு விடயம் தான் இந்த மத்தளம் விமான நிலையத்தினுடைய அபிவிருத்தி போக்குகள் சார்ந்து அமெரிக்கா கண் பார்வை கொண்டிருப்பது, அதனுடைய போக்குகள் சார்ந்து. ஆகவே இனி வருகின்ற காலத்தில் இப்படி பல இடங்கள் செல்ல போகுதா, இல்லாட்டி பல நாடுகளுடைய ஆதிக்கம் இருக்க போதா, நாங்கள் பல நாட்டுக்கு கீழே போக போகிறோமா என்கின்ற நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவற்றையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில எந்தெந்த விடயங்கள் நகரப்போகிறது, இல்லாட்டி நான் ஆரம்பத்துல சொன்னது போன்று சீனாவினுடைய கண் பார்வை, அமெரிக்காவினுடைய கண் பார்வை எல்லாம் இருந்தால் அங்கங்கெல்லாம் எங்களோட நாட்டை விற்க போகின்றார்களா, என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு தீர நோக்களோடு சந்திப்போம். வணக்கம்.